அன்பார்ந்த மக்களே, இன்று தியான வாக்கியமாக இறைவாக்கு எசாயா புத்தகம் அதிகாரம் 65 இறைவார்த்தைகள் 17 முதல் 21 முடிய எடுக்கப்படுகிறது. இதோ புதிய விண்ணுலகையும் புதிய மண் உலகையும் படைக்கின்றேன். முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து களி கூறுங்கள். இதோ நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கின்றேன். நானும் எருசலேமை முன்னிட்டு மகிழ்ச்சி அடைவேன், என் மக்களை குறித்து பூரிப்படைவேன். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இனி அங்கே சில நாட்களுக்குள் இறக்கும் பச்சிளம் குழந்தை இராது. தம் வாழ்நாளை நிறைவு செய்யாத முதியவர் இரார். ஏனெனில் நூற்றாண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞனாகவே கருதப்படுவான். பாவியோ 100 ஆண்டு வாழ்ந்தாலும் சாபத்திற்குட்பட்டிருப்பான். அவர் வீடு கட்டி அங்கு குடியிருப்பார்கள், திராட்சை நட்டு அதன் கனிகளை உண்பார்கள். அன்பார்ந்த மக்களே, கடவுளுடைய பேரன்பு இன்றைய வாசகமாக நாம் படித்திருக்கிறோம். வரலாறு எல்லாருக்குமே தெரியும். கடவுள் இஸ்ரேல் மக்களை தேர்வு செய்தார். அவர்களை வழிநடத்துவதற்காக குல முதுவர்களை ஏற்படுத்தினார், நீதி தலைவர்களை அனுப்பினார், இறைவாக்கினர்களையும் அனுப்பினார், அரசர்களையும் அனுப்பினார். ஆனால் இஸ்ரேல் மக்கள் கடவுள் கொடுத்த நியமங்களையும் முறைமைகளையும் கை கொள்ளாததனால் வேற்றின மன்னர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக போர் புரிந்து அவர்களை வெற்றி கொண்டார்கள். இன்று வாசி கேட்ட பகுதி பாபிலோனு நாட்டில் அடிமைகளாக சிக்கியிருந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை செய்தி. இவர்கள் நெபுகத்நேசர் மன்னரால் சிறைபிடிக்கப்பட்டவர்கள். தாங்கள் செய்த பாவத்தினால் சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோனி தேசத்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். அங்கே அவர்கள் தங்கள் குற்றத்தை உணர்கிறார்கள். எதற்காக நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டோம்? ஏன் சிறைபிடிக்கப்பட்டோம்? எதற்காக இங்கே அகதிகளாக, புலம் பெயர்ந்தவர்களாக, முகவரி இழந்தவர்களாக இருக்கின்றோம்? நிற்கதியாக ஏன் நிற்கிறோம் என்று எண்ணி பார்க்கிறார்கள். தங்கள் குற்றத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். கடவுளின் கட்டளையை மீறியதனால் சாபத்திற்குட்படுத்தப்பட்டிருக்கிறோம். என்னை மனம் நொந்து அழுகிறார்கள், முறையிடுகிறார்கள், கடவுளுடைய இரக்கத்திற்காக ஜெபிக்கிறார்கள். அப்பொழுது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிதான் புதிய படைப்பு, புதிய வானம், புதிய பூமி. கடவுள் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கொடையாக கொடுப்பதாக வாக்குறுதி அளிக்கின்றார். நான் உங்களை விடுவிப்பேன், நான் உங்களை விடுவிப்பேன். ஆம், கன்னி கருவுறுகிறாள், ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அந்த மகன் வழியாக இந்த உலகத்தை மீட்டுக் கொள்வார். இதுதான் கடவுள் விருப்பமாக இருக்கிறது. இந்த தவக்காலம் அதன் அடையாளமாகவே மாறுகிறது. படைத்த கடவுள், பராமரிக்கின்ற கடவுள் தான் மீட்டுக் கொண்டவர்களை தொடர்ந்து மீட்டுக் கொள்வதற்காக அவரே மனிதவதாரம் எடுக்கின்றார். சிலுவையில் அவர்களுக்காக உயிரை கொடுப்பதற்காகவும் தயாராக இருக்கிறார், உயிரையும் கொடுக்கிறார் நாம் மனம் மாறுவதற்காக. அன்பார்ந்த இறைமக்களே, நமது கடவுள் திருவழிபாடு நூலில் சொல்லப்படுகிறது, நம் வீட்டின் கதவண்டை அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறார். யார் அவரது குரலை கேட்டு செவி மடுத்து கதவை திறக்கிறார்களோ அங்கே கடவுள் அவர்களோடு இணைந்து இருக்கின்றார். கடவுள் நம்மோடு, இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. எனவே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற உணர்வோடு பாவத்தை உணர்ந்தவர்களாக, மனம் வருந்தியவர்களாக, நொந்தவர்களாக, இனிமேல் தவறு செய்ய மாட்டோம் என்கின்ற உறுதி கொண்டவர்களாக, புதிய வானம், புதிய மகிழ்ச்சி, இனி அங்கே அழுகை இராது, அங்கலாய்ப்பு இராது, மகிழ்ச்சியும் சமாதானம் இருக்கும் என்கின்ற ஒரு தேசத்தில், ஒரு நாட்டில் நாம் இருக்கின்ற அளவிற்கு தூயவர்களாக வாழ ஆசைப்படுவோம். மனம் திரும்புவோமா? ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை உணர்ந்து மனமருந்துகின்ற போது எங்களுக்கு பேரன்பை காட்டுகின்ற தகப்பனே, தாயே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்லதொரு வார்த்தையை, நம்பிக்கை ஊட்டுகின்ற வார்த்தையை தந்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. நாங்களும் மகிழ்ச்சியின் மக்களாக, நீதியின் மக்களாக வாழ்வதற்கு நீரே உதவி செய்தருள்வீராக. எங்கள் பாவத்தை உணர்கின்றோம், பாவத்தை வெறுக்கின்றோம், பாவத்தை விட்டுவிட ஆசைப்படுகின்றோம். துணை செய்யும், புதிய படைப்பாக எங்களை உருமாற்றும் ஆற்றலை தாரும். ஆமேன்.